அதனைத் தொடர்ந்து டாக்டர் ஸ்டான்லி ஜோன்ஸ் முன்னாள் ஊரிஸ் கல்லூரி முதல்வர் மற்றும் அது மாத்திரமல்லாமல் தெற்கு வட்டாரத்திலே ஒரு சிறப்பான ஒரு நற்செய்தி முகாமை தொடர்ந்து நடத்தி வந்து கொண்டிருக்கிற அருமையான டாக்டர் ஸ்டான்லி ஜோன்ஸ் ஐயா அவர்களை வட மாநில கிறிஸ்துவ பக்தி முயற்சி சங்கத்தின் சார்பிலே நாங்கள் அன்போடு நாங்கள் வாழ்த்தி வரவேற்கின்றோம். அதைத் தொடர்ந்து கூட்டம் நடைபெறுவதற்கு இந்த இடத்தை எங்களுக்கு எல்லா நிலைகளிலும் உறுதுணையாக அதைத் தொடர்ந்து திரு AS Edwin அந்த திருமதி இன்பவல்லி விஸ்வநாதன் அவர்களை நாங்கள் அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறோம். திருமதி சிரிப்புதான். ஆமா, நர்சிங் சூப்பர்டெண்டா இருந்தாங்க கவர்மெண்ட் வெல்லூர்ல. நடைபெறுவதற்கு மூல காரணமாக இருக்கக்கூடியவர் அது யாருக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆமா, நிமிஷம் கூட அது தூங்குறது கிடையாது. அது குறித்து எல்லா நிலைகளிலும் பேருதவியாக இருக்கக்கூடிய திரு பால் அவர்களை ட்ரெஷரர் வட மாநில கிறிஸ்துவ பக்தி முயற்சி
சிஏ குறித்த காரியங்களை நம்மோடு தங்களோடு நீங்களும் பகிர்ந்து கொண்ட டாக்டர் சந்திரதேவநேசன் முன்னாள் தலைமை ஆசிரியர் திண்டிவனம் மேல்நிலைப்பள்ளி அவர்களை உங்கள் அனைவரும் சார்பாக நான் அன்பாக வரவேற்கிறேன்.
கரங்களை தட்டி நம் அனைவரையும் வரவேற்ற டாக்டர் சந்திரன் தேவன் 7 பேர் வாழ்த்துரை வழங்க இருக்கிறார்கள். ஆகவே.